அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இந்த மங்களபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்த் ராயன பெயரோடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ
என்னடி இது வரும்போது என்ன கீழா இல்ல மென்டலா என்ன அது என்ன?
ஓ உட்காருமா. நான் ஓங்கி அத்து போட்டேன்னா கீழுன்றா அங்கிலா
அப்ப வேற யார் கீழே?
யாரு தெரியும்? ஓ ஓ சும்மா வேணாம், அடிக்கிற வேலை வச்சுக்கிறா.
என்ன இப்படியா வருவாங்க அண்ணா?
என்ன எப்படி வருவாங்கப்பா?
வரும்போது ஏமா என்னம்மா அப்படி வரணும்?
ஆ நானும் லூசு மென்டல் அது போல் வரத்துக்கு.
ஏன் லூஸ் மென்டல் தான் அப்படி வருமா?
ஆமாம்.
ஏய்
ஆ ஏசா நான் வருவான்.
கேட்டது
ஆ பேசுகிறா காவே சொகாவே காவே காவே.
ஏய் ஏதுரா என்ன
ஆ ஆ ஓகே.
தேவையில்லாத உங்க அம்மா தாலி இறப்பண்டா.
அர்த்தரு சுத்தமாக எங்கள் அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல. வர வர ஒரு குவார்டர் வாங்கினா அவங்க அக்கால் அவனே குடிக்கிறான், 90 தர மாட்டேன்றான் எனக்கு.
யாரு?
எங்கள் அப்பங்காரன்னா நான் குடிச்சா மட்டும் குரங்க மாரி வந்து உக்காந்துக்கிறான் அவங்க அக்கால போய். அவனுக்கு குத்துட்டு நான் குடிக்க வந்துட்டாக்குது.
அடக்காடவுளே,
ஆ மோ நாட்டை வாய் வைக்கிறோம், ரெண்டு பேரும் வாய் வைக்கிறோம் தெரியுமா?
ஏன்னா குடும்பமா என்ன இது?
நான் 3 குவார்டர், எங்கள் அப்பா 3 குவார்டர், 6 குவார்டரு. ஒரு குவார்டர் 20 ரூபா வரி, 6 குவார்டர் 120 ரூபா வரி கவர்மெண்ட்டு நாங்கள் கட்டுறோம் தெரியுமா? ஆனால் அந்த பொம்பளைங்களாம் அங்கே நீங்கள் கெட்ட கோணம் நிறைய இருக்குது உங்களுக்கு.
ஏன் என்ன?
வீட்டுக்காரன் குடிச்சு வந்தா ஏன்டா குடிச்சு வர, எதுக்கா குடிச்சு வர, ஏமா சண்டை போகிறீங்க, ஏன் சண்டை போகிறீங்க? அவன் ஏன் குடிச்சு வரான்? நாடு நல்லா இருக்கணும் குடிச்சிட்டு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீன் வரத்து சண்டை போறீங்க.
ஆமா, கருவாடு மீன் வர கடைக்கு தொடப்ப கடை எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சா விட பரவாயில்ல, மீன் வறுத்து கொடுங்க சும்மா இருக்கும்.
யார் அங்க கை தட்டினது?
ஆ யார் தட்டினாங்கன்னு எனக்கு தெரியும்.
யாரா?
கைக்கிறோம் கை தட்டினாங்க. ஆ ஆ
என்னடா பாக்குற?
ஒன்றும் பரவாயில்ல. நானா பார்த்தேன்.
என்ன வரும்போது அப்படி வந்த என்ன காரணம்? என்ன ஆச்சு?
மோ தம்முமா என் வீட்டு ஆசமா நடந்து போச்சுமா.
ஏன் என்ன
என்ன பண்ணு?
என்னடி?
எங்கள் அப்பா அம்மா சேர்த்துட்டாங்கம்மா.
ஐயோ கடவுளே.
இப்போ இல்லை, அவங்க எப்போ சேர்த்தாங்க, இப்போ சாவலம்மா.
ஆ
ஆனால் எங்கள் ஆயாத்தான் என்னை வளர்த்துக்கின்னு இருந்தாங்க.
உங்க ஆயாவையா?
எங்கள் ஆயா,
ஆஹா,
நீ எங்கள் ஆயா மாரியே இருக்கிறம்மா.
தொடப்பு கடை முறிஞ்சுக்கும் தாலி அத்த போய். உன் வயசுன்னா என் வயசுன்னா என்ன போய் ஆயான்ற?
அதனால தான்மா. இல்லைம்மா, முகத்தில் அது போல இருக்குதும்மா.
ஆமா, முகம் கை மூஞ்சி தானே எனக்கு.
எங்கள் ஆயா தான் என்னை வளர்த்துருந்தாங்கம்மா.
ஆ
எங்கள் அப்பங்கார் கையை ஆ
ஏன்டா அப்ப நான் அவங்க சொல்ற மாதிரி ஏன் நீ என் மேல கை வைக்கிற? டேய் என்ன
என்ன கை வைக்கிறேன்னு தான் சொன்னாங்க, காலை வைக்கிறேன்னு சொன்னாங்க. என்னம்மா பேசுகிற?
கடவுளே, எந்த வாடியில் தான் அடிப்பியா?
ஓ வேற எங்க அடிக்கிட்டா? சரி விடுமா.
ஆ ஆ
அதனால எங்கள் அப்பன் சாவ சொல்ல எனக்கு ஒரு காக்காணி இடத்த விட்டு சேர்த்துட்டான் அவன்.
யார் உங்க அப்பா?
காக்காணி இடம்.
கடவுளே.
அதில் தான் நான் ஏர் ஓட்டுவேன், பயிர் வைப்பேன், அதில் தான் சாப்பிட்டுங்க அந்த இவ்வளோ நாள்.
ஆ ஆ
கின்னு பார்த்து அந்த கேணியில் போய் சேடை ஓட்டுட்டு அண்டை வெட்டு.
ஆ டேய் டேய் மேலே வைக்காதடா.
அப்போ மேலே வைக்காது, கீழே வைக்கிட்டா? பாத்துறா.
டேய், என் மேலே கை வைக்காத, காலை வைக்காத.
அப்போ நான் காலை வைக்கிட்டா? அப்போ நான் கை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்போ
புரியல என்ன?
என்ன தம்பி தம்முன்னு இரு. நீ தம்முன்னு இரு, நான் பார்த்துக்கிறேன்.
யார் அது வந்துக்கிறான்?
என் தம்பி அதுதான் தெரியல, நீ அடிச்சா மட்டும் பறந்து பறந்து போடுக்கிறான்.
இருக்கிறானா?
ஆமாம் ஆமாம், அங்கெல்லாம் இருக்க மாட்டான் அவன்.
அவன் தம்பி வந்திருக்கான்.
யாருக்கும் தெரியாது. நான் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
வரலையா? வரலன்றாங்க.
அவனெல்லாம் தெரிய மாட்டாமா. அவனை பார்த்தீங்கன்னா நீங்கள் தூக்கி முத்தம் ஊற்றிட்டு போடிங்க. அவ்வளோ சோப்பாக இருப்பான் பையன்.
ஆ
ஆமாம் ஆமாம், நல்ல பையன் அவன். ஆமாம். ஓ அதில் தாம்மா ஈனு பார்த்து சேடை ஓட்டிட்டு நான் அண்டை வெட்டிக்கின்னு இருந்தேம்மா.
சரி வீடு. ஆ ஆமா.
எங்கள் ஆயா தான் எனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்துச்சு. மணி 10 ஆச்சு.
ஆ
அண்டை வெட்டிக்கின்னு இருந்தேன். சாப்பாடு எடுத்துன்னு வந்து சாப்பிட்டு மறுபடியும் அண்டை வெட்டலாம்னு சொல்லிட்டு மம்பி தூக்கி வேற மேலே போட்டு நான் போய் எங்கள் ஆயான புளி மத்தாட்டி உக்காந்து சாப்பிட்டு இருந்தேன்.
ஆ ம் ம் சாப்பிட்டுட்டு இருக்க.
சாப்பிட்டு கொஞ்சம் படுத்தேன்.
ஆ
பத்துட்டு மணி 12 1 ஆகி போச்சுமா.
ஆ ஆ
வெயில் சுடீல்னு காயுது. சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் வெட்டிட்டு வந்துடலாம். ஆயா நீ வீட்டுக்கு போகணும். ஆயா எங்கள் ஆயா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் போய் அண்டை வெட்டலாம்னு சொல்லிட்டு மம்டி தொட்டா மம்டிக்கு ஜுரம் அடிக்குதுப்பா.
ம் ம் ஆ ஐயோ, ஜுரமா?
வா மம்டி ஜுரம் அடிக்குது.
என்னடா?
கை வைக்க முடியல, சூடு ஆனால் தாங்க முடியலவா. உடனே தூக்கி நான் ஆஸ்பத்திரி ஓடினேன் நான்.
ஆ
அங்கே டாக்டர் இருந்தார். டாக்டர் டாக்டரு, என் மம்டிக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்குது, நல்லா காய்ச்சல் அடிக்குது, பாரு டாக்டரேன்னு.
நல்லா சூடா இருக்கு. ஆ
ஆமாம், அவர் என்ன ஒரு மாதிரியாக பார்த்துட்டேன். தொட்டு பார்த்தோம், அவட போய் பயங்கரமாக ஜுரம் அடிக்குதுடா, 500 ரூபா கொடுறான்னாரு.
இப்போ நான் வாங்கிதான் அவனை பணத்தை.
சரி நான் 500 ரூபா கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணாரு, டே எதிர்க்கு போ, ஒரு கடை ஒன்று இருக்கும், அங்கே போய் தாம்பு ஒரு ஒன்று வாங்கின்னு வாடான்னாரு.
ஆமாம். ஆ ஆ ஆ
என் துட்டுலேயே வாங்கின்னு வந்தேன். டே பின்னாடி தூக்கிமா மம்டியை தூக்கிமா, தர கிணறு ஒன்று இருக்குது, நீ மம்டி காம்பில் ஒரு முடி போட்டுட்டு கந்து உள்ளே விட்டு விட்டு ஏறா 2 முறைன்னாரு.
ஆ ஆ ம் விட சொன்னாரா? நீ என்ன பண்ண?
நானும் தூக்கி போனேன் தோத்த பக்கம் கவுரு போர் கட்டிட்டு மம்டி தூக்கி கந்தத்தில் விட்டு விட்டு ஆட்டணும் 2 தாட்டி.
ஆ ஏய் நீ ஒரு முட்டாளு, டாக்டர் ஒரு முட்டாளு.
இல்லைம்மா உள்ளவா விட்டுட்டு எட்டம் பாரு.
ஆ
அப்புறமாட்டு பார்த்தா ஜில்லுன்னு இருக்குது, ஜுரம் போச்சு.
ஆ
கைராசிக்கா டாக்டர் பழுகுது.
அப்புறம்
உக்கால பெரிய ஆள்றா நீன்னு சொல்லிட்டு இன்னொரு 500 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அவர்கிட்ட 1000 ரூபாவா?
பிரமாதமா டாக்டருமா கூத்துட்டு வந்துட்டு வந்து மம்டி ஏற்றுக்குன்னு போய் அண்டெல்லாம் வெட்டிட்டு வீட்டுக்கு போகலான்னு போனோமா.
அப்புறம் ஆ
போய் பார்த்தா எங்கள் ஆயாளுக்கு ஜுரம் ஆச்சுங்க. அடுக்குது தூக்கி தூக்கி போட்டு பெட்டில் தூக்கி தூக்கி போட்டு என்ன பண்ணுவ?
ஐயோ கொடுமைய பாவத்தை. அப்பா அம்மா வேற இல்லை.
ஆஸ்பத்திரி தூக்கி போலான்னு பார்த்தா இந்த துட்டு 1000 ரூபாய் அங்கேயே கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டு இருக்கிறியே.
5 நிமிஷம் துட்டு இல்லை.
அப்புறம்
என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல எனக்கு. கை ஓடல, கால் ஓடல, எதுவுமே ஓடல எனக்கு.
காலு ஓட காணமே.
ஆமாம், அப்புறமா சரி, அதனால சரி என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணேன். அப்போ தான் எனக்கு ஐடியா வந்துச்சு.
என்ன?
டாக்டர் மட்டும் நான் ஊசியை போட்டார். அவர் என்ன பண்ணார், தாம் கோவில கட்டி போட்டு ஈசிக்க சொன்னார். அதை நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பெரமாலை போனேன். ஒரு கவுரு ஒன்று இருந்துச்சு, எடுத்துக்கினேன். எங்கள் ஆயால் தோல் மேலே தூக்கினேன். தோட்ட பக்கம் எடுத்து உட்கார வச்சுட்டு காலில் கவுரு போட்டு கட்டிட்டு கந்தல் விட்டு கட்டிட்டு வந்துட்டுக்கிறேன் நான்.
அடா டே டே வாங்கி துண்ண பையா,
எங்கே அப்படி கொட்டாம வாங்கி தான் சாப்பிடணும். ஜுரம் போயிட்டு இருக்குமா?
ஜுரம் போயிருக்காது, போய் மாலை என்ன வாங்கின்னு போ, அவன் செத்துட்டு இருப்பாடா.
ஆ ஏன் எங்க ஆயா செத்துட்டு இருக்குமா?
இப்ப நீங்க என்னாடி இதெல்லாம் ஒரு மம்டிக்கு ஜோரம் அடிக்குமா ஊர் உலகத்துல?
அவ்வா சில்லுன்னு ஆயிடுச்சம்மா மம்டி.
சிரிக்கிற ஆளுங்க வேற.
எங்க ஆயா கூட சில்லுன்னு ஆயிட்டு இருக்குமா?
வாய ஜில்லுனுக்குது உன்னை பார்த்தா தான்.
வேற சாப்பிட்டு பார்த்து எழுந்து பார்த்தேன், எல்லாம் கனவு.
ஆ
அந்த கனவுல எங்க ஆயா வந்து யார் தெரியுமா?
நான் தாண்டி இந்த எனக்கு தெரியாதா?
நீ தான். பாத்தியா? எப்பவுமே இன்னொரு மனசு இன்னொரு மனசுக்கு தான் தெரியும்.
எப்படி தூக்கிறப்ப தெரியுமா என்ன?
நான் சொல்றதுக்கு முன்னே நான் தான் சொன்ன பாரு, அங்கே தான் நிற்கிறேன் நீ.
என்னது ஆயான உனக்கு ஆயவனுக்கு பாரு.
பாத்தியா என்ன தூக்கி போட்டு அடிக்குதா?
ஆ வா நீ தானே காட்டிக்கு ஆயன். ஏய் தேவையில்ல அதெல்லாம் பேசாத, நான் வடக்கத்தோடு பேசணும்.
சாரிம்மா.
ஏ என்ன பண்ற?
நான் வாடகை தோட்ட பேசுறேன்.
நான் அடிக்கடி பேச சொல்ல. ஏச்சே, நான் ஒரு மகாராணி.
தெத்து
என்ன பேசணும் ஏது பேசணும் ஒரு ஒழுக்கமா ஒரு டிசிப்ளைனை அதை பண்ணிட்டு பேசு.
டிசிப்ளின் செல்போன் ஏம்மா, செல்போன் தான் கொடுப்பா, டிசிப்ளின் கொடுங்கப்பா.
ஏ எதிரா அது டிஸ்பிளே.
நான் டிசிப்ளின் பேச. ஓஹோ, இது
ஆ டிசிப்ளைன்.
பிளேன் பிளேன் அதில் கோடு போடுறது, அந்த பிளேன் இருக்கும்.
ஆமா. நான் யாரு?
நீ தான் சார் இந்த நாட்டுக்கு மகாராணி.
ஏ என் நாட்டுக்கு மகாராணி.
ஆமா, எங்க அம்மா ரெண்டாம் தாரம் ஸ்டெப்பினி.
என் கணவருக்கு நான் எத்தனை தாரம்? செப்பனியா?
ஆமா, அந்த வேனுக்கு இப்போ டயர் வச்சு இன்னொரு டயர் மாட்டுறாங்களே, அது ஸ்டெப்பினி.
அது வேற நான் வேற.
ரெண்டும் ஒன்று தான். அதுக்கு டீசல் போகிறாங்க, ஒன்று சாப்பாடு போகிறாங்க. அது போக விட்டு கடை.
நானா? என் கணவரை நான் இரண்டாம் தாரமா மனமுடிச்ச காரணம் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
முதல் தரம் ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தை ஒரு பெண் கொண்டு பெற்றெடுத்து விட்டு அவளை தெய்வமான அந்த தேவடியா செத்து சிவலோக மணல இல்லையோ, அந்த என் சக்காலத்தர் பெத்த பொண்ணை வளர்ப்புக்காக என் கணவரை இரண்டாம் தாரமா மனமுடிச்சாரு.
ஆ, தெய்வமாக்கி விட்டார்கள். வேற என்ன? ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ
ஆமா, அந்த என் சக்காலத்தர் பெத்த பொண்ணு எங்க?
ஓ போமா பாலா, அவளை கூப்பிட்டு இது பண்ணுறதா என்ன கூப்பிட்டு ஆச்சுங்கிறீங்க?
ஏன் என்ன?
போமா பாலா, நாட்டு மக்களாம் காரி முயிறாங்க உன்னை.
ஏண்டா என்னவா
இந்த தெவடியா வளம் சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லேது மாதிரி திங்கிங்க அப்படின்னு காரி முயிறாங்கலாம்.
அப்படி என்ன பண்ற?
அண்டா தண்ணி வைக்கிறா, ஒண்டியா குளிக்கிறா, அம்மாம் சார் லபேஜ் மொத்தம் போட்டு கும்பிட்டு மொம்மு தள்ளி வச்சுக்கிறான். மாடி பாபு நின்னுறான், கீழே போகிற மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு அடிச்சுக்கிறான்.
கூப்பிடுற அந்த தட்டுவாணிய.
அம்மா அம்மா பார்க்காதவளா, பார்க்காதா,
தஞ்சவும் தாயே.
பார்க்காதம்மா.
தஞ்சம் தாயே, உந்தன் தாய் துதி சரணாகதி பத்மாவதி தஞ்சம் தாயே.
ஏய், இது கூட ஏத்துக்க மாட்டீங்க. ஒன் மேன் ஷோ பண்ணுவேன்.
அம்மா
உந்தன் தாய் துதி சரணாகதி பத்மவதி தஞ்சவும் தாயே.
பார்க்காத.
தஞ்சம் தாயே.
தாயே.
தலைமலை ஏறி ஏதுரா தொடப்பு கட்ட மூக்கு குழந்தைல என்கிட்ட பண்ண.
மத என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா?
மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனஸ்தாபமா?
அம்மா மத என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா? தஞ்சம் தாயே,
ஏ போடி அப்படியே.
உந்தன் தாய் துதி சரணாகதி பத்மவதி
ஆயா ஆயா.
தஞ்சம்
தஞ்சவும் தாயே.
அம்மா.
ஐயோ அம்மான்றா.